யாரும் ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் படம், நான் வந்து எனக்கு பயத்தோடு கேட்டேன் லலித் சார் ஃபோன் பண்ணி, மாஸ்டர் இது சென்சார் பண்ணிட்டீங்களான்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தேகம் என்னென்னா, இந்த படத்தை சென்சார் பண்ண முடியாது, ஏன்னா சென்சாரால அடி வாங்கினோம் நான், எனக்கு தெரியும் எப்படி சென்சார் அடிச்சிருப்பாங்கன்னு. ஆனால் இல்லை, மாஸ்டர் வந்து அதை கரெக்டாக புத்திசாலித்தனமாக அது ஒரு பெரிய, அதனால தான் இந்த படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணலான்னு நினைக்கிறேன். சென்சார் வாங்குற வரைக்கும் படத்தை ப்ரொமோட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த படம் உண்மையிலே எப்படி சென்சார் பண்ணாங்கங்கிற அளவுக்கு உள்ளே வந்து அவ்வளோ கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள் வந்து மிக சிறப்பான விஷயங்கள் இருக்குது மாஸ்டர். இது நிச்சயமாக இந்த படத்தை யாரும் ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 25ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு ஷோ ஓப்பனிங்னா 3 மணிக்கு அதனுடைய இது வந்து எல்லாருமே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனோட வெற்றி வந்து யாரும் அதை தடுக்க முடியாது. உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் இந்த படம் வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு படத்தை சிறந்த திரைப்படமாக இருக்கும். நீங்கள் 100 படம் எடுத்தாலும் சிறை அதில் ஒரு படமாக இருக்கும், சிறந்த படமாக இருக்கும். அக்ஷய் 1000 படம் நடித்தாலும் அவரோட முதல் படம் இந்த படமாக இருக்கிறதால உங்கள் 2 பேரோட இதயத்திலும் இருக்கிற படமாக இந்த சிறை இருக்குது. தமிழர்களுடைய இந்திய ரசிகர்களுடைய சிறை இதயத்திலும் இந்த படம் வந்து சிறைபிடிக்கப்படும். சிறை மிகச் சிறப்பான வெற்றி அடையும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.